வந்து சுத்தி இருக்கிற எல்லாரும் வெளியேறுங்க. காரணம் வெளியே வெளியேறுங்க. காரணம் வெளியேறுங்க. எல்லாம் வெளியேறுங்க. எல்லாம் மீட்டிங் கேன்சல். எல்லாம் வெளியேறுங்க. யாரும் உள்ள நிக்க கூடாது.
அனைத்தும் தமிழ்நாட்டில் இருக்க முப்பத்தி ஆறு மாவட்டத்தின் சார்பில் ஹோல்சேலர் அண்ட் ரீட்டைலர் அனைவரும் சார்பில் வரவழைக்கப்பட்டு முறையாக எல்லாருக்கும் ஐடி கார்டு கொடுக்கப்பட்டு அந்த கூட்டம் சிறப்பாக முறையில் நடைபெற்று வந்தது. அந்த கூட்டத்தை தன்னுடைய சுயநலத்திற்காக ரவுடிகளை அழைத்து வந்து இந்த கூட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று மாநில தலைவர் எஸ் ஏ ரமேஷ் அவர்கள் எடுத்த முயற்சியால் இன்றைய தினம் காவல்துறை நண்பர்கள் வேண்டுகோளாக இன்றைய தினம் கைவிடப்பட்டது. நிச்சயமாக விரைவில் இன்னும் முப்பது நாட்களுக்குள் அந்த கூட்டத்தை மீண்டும் நடத்துவோம் என்று கூறிக்கொள்கிறேன்.
அது மாநில செயற்குழு மற்றும் பொதுக்குழு தான் முடிவு எடுக்க முடியும். த யாரை மாத்திரம் யாரை சேர்க்கிறோம் அப்படிங்கிறது வந்து பொதுக்குழு அந்த செயற்குழுவில் வந்து முடிவு எடுக்கும் பொழுது தான் தெரியும். அன்பழகன், மாநில பொருளாளர், தமிழ்நாடு மருந்து வணிகர்கள் சங்கம். நாற்பதனாயிரம் உறுப்பினர்களை கொண்ட தமிழ்நாடு மருந்து வணிகர்கள் சங்கத்தினுடைய செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் இன்றைய தினம் மதுரையில் நடைபெற்றது. அது நடைபெற்றதுக்கு முன்பு மாநில தலைவராக இருக்கக்கூடிய S A Ramesh, Gopalapuram S A Ramesh அவர்கள் வந்து மாற்று சங்கத்தைச் சேர்ந்த ஒரு நூறு பேரை கூட்டிக் கொண்டு வந்து இந்த கூட்டத்தை சீர்குலைக்க வேண்டும் என்பதற்காகவும், சென்னையில் துரைப்பாக்கத்தில் உள்ள சி எல் பேடுமேத்தா கல்லூரியை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக, அவருடைய சொந்த சொத்தாக்க வேண்டும் என்பதற்காக இன்றைய தினம் மதுரையை மற்றும் பல்வேறு சார்ந்த மாற்றுச் சங்கத்தை சார்ந்த வேறு உறுப்பினர்களை அழைத்து வந்து இங்கு கடுமையான கோரமான தாக்குதலை நடத்தி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் மாதிரி போன்ற நிகழ்வுகளை நடத்தி இந்த கூட்டத்தை, அதாவது வந்து கூட்டம் நடைபெறாமல் இருப்பதற்கு அனைத்து முயற்சிகளும் மேற்கொண்டார். அதன் பிறகு காவல்துறை வரவழைக்கப்பட்டது. காவல்துறை வந்த பிறகு இந்த கூட்டம் ரத்து செய்யப்பட வேண்டும் காவல்துறையால் அறிவுறுத்தப்பட்டது. அந்த கூட்டத்தின் சாரி காவல் கட்டளையின் பேரில் கூட்டத்தை ரத்து செய்துவிட்டு இன்றைய தினம் அந்த சம்பந்தப்பட்ட பகுதியில் சற்றம்பட்டி என்ற காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்துவிட்டு வந்திருக்கிறோம். அதன் பிறகு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் நேரில் சென்று புகார் மனு கொடுக்க சென்றோம். ஆனால் புகார் மனு அவர் வாங்குறதுக்கு அவர் அந்த இடத்தில் இல்லை. காரணம், கரூரில் நேற்று நடைபெற்ற அந்த மாநாட்டினுடைய நிகழ்வில் பல பேர் உயிரிழந்த காரணத்தால் மாவட்ட எஸ்பி அவர்கள் அங்கே சென்று விட்டார் என்று கருத்து தெரிவித்தார்கள். அதன் பிறகு அந்த மனுவை பெற்றுக்கொண்ட அதிகாரி நிச்சயமாக மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலர் அலுவலருக்கு அதிகாரிக்கு அறிவுறுத்தி அதற்குரிய நடவடிக்கை எடுப்போம் என்று உறுதியளித்துள்ளார். அன்பழகன், மாநில பொருளாளர், தமிழ்நாடு மருந்து வணிகர்கள் சங்கம்.